காஞ்சனா சீரிஸ் படங்களை இயக்கி வெற்றி கண்ட இயக்குனரும் நடிகருமான ராகவா லாரன்ஸ் அடுத்து காஞ்சனா படத்தின் நான்காவது பாகத்தை இயக்கி வருகிறார். காஞ்சனா சீரிஸ் படங்கள் அனைத்தும் நல்ல வரவேற்பை பெற்று மாபெரும் வெற்றியை பெற்றுள்ளன. சமீபத்தில் இப்படத்தின் படப்பிடிப்பு தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஏற்கனவே இப்படத்தில் ஸ்டார் நடிகைகளான பூஜா ஹெக்டே, பாலிவுட் நடிகை நேரா பதேகி ஆகியோர் கதாநாயகிகளாக நடித்து வருகின்றனர். மேலும் சில நடிகைகள் நடித்து வருவதாகவும் செய்திகள் வெளியாகின. காஞ்சனா நான்கு படத்தினை பாலிவுட் தயாரிப்பு நிறுவனம் கோல்டு மைன்ஸ் என்ற நிறுவனம் தயாரித்து வருவதாகவும் படத்தின் பட்ஜெட் ரூபாய் நூறு கோடியை தொடும் என்றும் கூறப்படுகிறது. நடிகர் ராகவா லாரன்ஸ் காஞ்சனா சீரிஸ் படங்களுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்ததால் இப்படமும் அதே பாணியில் இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காஞ்சனாவில் திருநங்கையாக சரத்குமார் நடித்திருந்தார். அவரது கதாபாத்திரம் பெரிதளவில் பேசப்பட்டன. அதே போன்று காஞ்சனா இரண்டில் நித்யா மேனன் கதாபாத்திரத்திற்கு பெண்களின் ஆதரவு பெருகியது. தங்களது வீட்டில் ஒரு பெண் இருப்பதை போன்றே உணர்ந்தனர். அந்த வரிசையில் காஞ்சனா நான்கு படத்தில் ஹீமா பிந்துவிற்கு வெயிட்டான கதாபாத்திரம் இருக்க வாய்ப்புள்ளது என கோலிவுட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ராகவா லாரன்ஸ் படத்தில் நடனம், நடிப்பும் இரண்டுமே பெரிய அளவில் பேசப்படும். தற்பொழுது லோகேஷ் கனகராஜ் தயாரிப்பில் பென்ஸ் என்ற படத்தில் நடித்து வரும் ராகவா லாரன்ஸ் இந்த படத்தை தொடர்ந்து காஞ்சனா நான்கு படத்தின் ஷூட்டிங்கிலும் நடித்து வருகிறார். இந்த படத்தில் விஜய் கெஸ்ட் ரோலில் நடிக்க வைக்க திட்டமிட்டு வருகிறார்களாம். இந்த செய்தி மட்டும் உறுதியானால் படத்திற்காக எதிர்பார்ப்பு பெரிய அளவில் உருவாகிவிடும். காஞ்சனா நான்காம் பாகம் த்ரீ டியில் வெளியாக இருப்பதாகவும் அதற்காக ஒரு ட்ரெய்லர் உருவாகி வருவதாகவும் சில தகவல்கள் வருகின்றன. இந்த ட்ரெய்லர் தியேட்டரில் வெளியிட இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. தியேட்டரில் ரசிகர்களை கண்டிப்பாக மிரட்டும் என்பதில் சந்தேகமில்லை.